ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் தான். எங்களோட 20th wedding anniversary. 20 வருஷங்கள் எப்படி கடந்துச்சு அப்படிங்கிறதே தெரியலங்க. 20வது வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வெட்டிங் டே வந்து இன்றைக்கி செலிப்ரேட் பண்ண போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் எப்பவும் போல் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருக்கிட்டு கீழே வாசலெல்லாம் வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு வந்துட்டேன். வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால பால்கனியில் இருக்கக்கூடிய அந்த செடிக்கு எல்லாத்துக்கும் வந்து பாப்பா வந்து தண்ணி விட்டுட்டு இருக்காங்க, ஹோஸ் பைப் போட்டு. அதே போல் கொஞ்சம் தண்ணி விட்டு அப்படியே அலசி விட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கழுவிட்டுருக்கோம். வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் பால்கனியை நல்லா நீட்டாக கழுவி விட்டால் தான் அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் எப்போவுமே வாரம் வாரம் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வேலையை பார்த்துறது. பாப்பாவுக்கு இன்னும் காலேஜ் ஸ்டார்ட் ஆகலை அப்படிங்கிறதுனால அம்மா நானே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கழுவிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதனால் அவளே வந்து பார்த்திங்கன்னா செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு வெளியே பால்கனியை கழுவிட்டுருக்கா. வீட்டில் பாலில் டீ போட்டு அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். பிளாக் டீ, லெமன் டீ இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு வந்து டீ தூள் தேவை இல்லையா, அதனால் டீ தூள் வந்து வாங்கி வச்சுருக்கேங்க. நாங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ரெட் லேபிள்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் வந்து இப்போ அந்த அளவுக்கு ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியல. த்ரீ ரோசஸ் நல்லாயிருக்கும். த்ரீ ரோசஸ் லாஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது அது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் டீ தூள் அந்த மாதிரி தான் இருக்குது ரெட் லேபிளில். டீ தூள் காலி ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால் டீ தூள் வந்து ரீஃபில் பண்ணி வச்சுட்டு டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த டீ வந்து கொஞ்சமாக ஏலக்காவும் இஞ்சும் தட்டி போட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா டைஜஷன் ஆகும். கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த டைஜஷன் ஆன மாதிரி ஒரு ஏப்பம் வந்து வரும் டீ குடித்தோன்னா. ஆனால் காஃபி குடித்தா அது வராது. அதனால் வந்து எப்பயாச்சும் ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னா நாங்கள் வந்து டீ போட்டு அதை வந்து குடிப்போம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏலக்காவோட அந்த வாசம், அப்புறம் அந்த டீயோட ஸ்மெல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே துணியெல்லாம் இருக்குங்க. அது எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி லோட் பண்ணி ஃபுல்லாக வந்து வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்துடலான்னு பார்த்தா வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஆகிட்டுருக்கு. அந்த ட்ரைனேஜ் வாட்டர் வந்து வெளியவே சரியாக போகவே இல்லை. என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நானே போயிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன். இதில் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நம்ம கொஞ்சம் வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து நல்லா வந்து தண்ணியெல்லாம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதனால் நானே அதை ஓப்பன் பண்ணி அதை உள்ளே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக வந்து நல்லா ப்ரெஷர் கொடுத்தேன்.
கொடுத்த உடனே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி. ரொம்பவே ஈஸியாக புரிகிற மாதிரி ஒரு யூடியூப் சேனலில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து ப்ரெஷ் பண்ணி விட்டேன். இந்த இடத்துல இருக்குது இல்லைங்களா, இதை நல்லா ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வந்து தண்ணி ஃபுல்லாமே வெளியே வந்துடுச்சு. இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே கம்பெனிக்காருக்கு ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க வரவே இல்லை. வரேன் வரேன்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வர மாட்டேங்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நானே யூடியூப்பில் பார்த்துட்டு இதை சரி பண்ணிட்டேன். ஒரு 5 நிமிஷம் வேலை கூட கிடையாதுங்க. இது அவ்வளோ ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா கிளியர் ஆயிடுச்சு. தண்ணி இதுக்குள்ளேயே வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தேங்கிரும். எடுக்கிற அதாவது வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக லீக் ஆகி வெளியே வரும். அப்போ ஸ்மெல்லு வரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த முறை துணிஞ்சு நாம்ளே இது என்னென்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணனால வந்து ஃபுல்லாக வந்து கிளியர் ஆயிடுச்சு. வாஷிங் மிஷின் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் வந்து நல்லா வந்து ஒர்க் ஆகுது. செமி தான், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கிடையாதுங்க. எல்லாமே போட்டுப்பேன். ஒவ்வொரு பேட்சாக தனித்தனியாக எல்லா ட்ரெஸ்ஸையும் போட்டுப்பேன். வீடியோகான் கம்பெனி தான் வந்து வாங்கியிருக்கேன். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாங்கியிருக்கலாம், ஆனால் வந்து எனக்கு இதுவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால நான் வந்து செமி ஆட்டோமேட்டிக் தான் வாங்கியிருக்கேனே. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு லிக்விட் தனியாக விடணும், அதுக்கு சர்வீஸ் சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து கூப்பிடணும். அந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அதனால் செமி ஆட்டோமேட்டிக்கே ரொம்பவே நல்லா இருக்குங்க. கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் எந்த ஒரு இது வரைக்கும் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் வந்தது கிடையாது. இந்த மாதிரி ட்ரைனேஜ் ப்ராப்ளம் தான் வந்தது. அதை நானே வந்து கிளியர் பண்ணிட்டேன். நாம் வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் யூஸ் பண்ணோம் அப்படின்னா டைமர் வச்சுட்டு டைமரை வந்து அது ஆஃப் அன் ஹவர்னால் ஆஃப் அன் ஹவர் தான் வந்து ஃபுல்லாகவே ஓடிட்டு அதுக்கப்புறம் தான் நிற்குமே. பட் இது வந்து அந்த மாதிரி கிடையாது, பரவாயில்ல. டைம் நாம் செட் பண்ணிடலாம். இல்லைன்னா திரும்ப டைம் வேணான்னா நம்ம அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஓப்பன் பண்ணிடலாம். ஒவ்வொரு பேட்சாக போட்டுருவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ட்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணுவேன். வீட்டுக்கு போட்டுக்கூடிய ட்ரெஸ் எல்லாம் தனியாக போடுறது, அப்புறம் என்னோடய சாரீஸ் தனியாக போடுறது, அப்புக்குட்டியோட யூனிஃபார்ம் வந்து தனியாக போட்டு அதை வந்து கையில் கொஞ்சம் வாஷ் பண்ணுவேன், காலர் கிட்டலாம். லாஸ்ட்டாக எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பெட் ஸ்ப்ரெட்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை வீக்லி ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணிவிடுவேன். அதை போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து கீழே இருக்கக்கூடிய கால் மிதிகள் மேட் எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி பேட்ச் பேட்சாக போட்டு எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து ஒன்றா சேர்த்து நானே அலசிடுவேன். ட்ரையர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அது மட்டும் ரிப்பேராக இருக்குது. ட்ரையர் வந்து ஒரு முறை கூப்பிட்டு ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பட் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் அது கொஞ்சம் ஒர்க் ஆகலை. சரி ஓடுற வரைக்கும் ஓடட்டும், இப்போ எதுக்கு தேவையில்லாமல் அதை மாற்றிட்டு இருப்பானுன்னு சொல்லிட்டு அதையே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தண்ணியெல்லாம் இருந்த பிறகு திரும்ப எடுத்து நாங்களே வந்து அதை வந்து உணர்த்திட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப அதிகமாக விலை கொடுத்து வாங்கி அதில் மெயின்டைன் பண்ணுறது, அதுக்குன்னு தனியாக லிக்விட் வாங்குறது, அந்த மாதிரியெல்லாம் எனக்கு வந்து செட் ஆகலை. அதனால நாங்கள் வந்து செமி ஆட்டோமேட்டிக்காக தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் எதுவுமே பண்ணல. மகா அப்பாவும் அம்முவுமே வேலை செஞ்சாங்க. மகா அப்பா வந்து மாவெல்லாம் பிசைஞ்சிட்டு பூரி செஞ்சுட்டாங்க. பாப்பா வந்து முட்டை குழம்பு வைக்கிறமான்னு சொல்லிட்டு முட்டை கிரேவி தாங்க வச்சுருந்தா. ஆனால் நல்லா தான் வச்சுருந்தா. கொஞ்சம் காரம் மட்டும் கம்மியாக இருந்தது. நான் சொல்லியிருந்தேன், சொல்ல சொல்ல அப்படியே வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுட்டாங்க. இன்றைக்கி நாங்களே சமைக்கிறோமா அப்படின்னு சொன்னாங்க. அதனால ஓகேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எனக்கும் வந்து கிச்சனில் வந்து எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். பாத்திரம்லாம் கழுவிட்டு நான் போயிட்டு துணியெல்லாம் வாஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு துணி வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்க வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே கோழையாக மட்டும் வாழ்ந்துட்டு அப்படியே லைஃப்பை வந்து வீணாக்கவே கூடாதுங்க. தைரியமாக இருக்கணும். ஏன் கோழையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்னா நம்ம தைரியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நமக்கு தேவை. நம்ம வந்து அதாவது இப்போ ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய இப்போ ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறோம், அதில் தோல்வி வரலாம். அப்படி இல்லைன்னா அதில் ஏதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கஷ்டங்கள் வரலாம். அதெல்லாம் பார்த்து பயப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கோழையாகவே தான் இருக்கணுங்க. தனியாளாக இருந்து வாழ்க்கையில் அடுத்த படிக்கு போகணும், முன்னேற்றத்தை நோக்கி போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப கண்டிப்பாக நம்ம ஏதோ ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். அப்படி நம்ம ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணுறப்ப அடுத்தவன் என்ன பண்ணுறான், அடுத்தவன் நம்மளை பற்றி என்ன நினைப்பான், என்ன பேசுவாங்க அப்படின்னு எதையுமே நினைக்கக்கூடாது. அடுத்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, அடுத்து நாம் முன்னேற்றத்துக்கான பாதையில் போகணும் அப்படின்னா நாம் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணணும், நம்ம என்னென்ன முயற்சிகளெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சோன்னா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியுங்க. தனி ஒரு ஆளாக இருந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோன்னாவே கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்னு அர்த்தங்க. அப்போ நம்ம கோலை ஃபிக்ஸ் பண்ணுறப்ப அடுத்தவன் நம்மளை பற்றி என்ன நினைப்பான், என்ன பேசுவான், அடுத்தவங்க ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு பயப்படக்கூடாது. அடுத்தவன் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்காமல் அடுத்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கணும். நாமளும் அடுத்தவங்கள பற்றி யோசிக்கவே கூடாதுங்க. நாம் முன்னேற்றத்துக்கு உண்டான வேலைகளை என்ன செய்யணும், நாம் வந்து அதை கோலை அச்சீவ் பண்ணணும்னா என்னென்ன முயற்சிகள் எல்லாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நம்ம தொடர்ச்சியாக பண்ணணும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக என்னோடய லைஃப் ஸ்டோரியை சொல்லலாம். நான் என்ன பெருசாக அச்சீவ் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு சின்ன ஒரு விஷயந்தான் என்னோடய லைஃப்பில் நடந்தது. கரெக்டாக 2004 வந்து எனக்கு வந்து மேரேஜ் ஆச்சு. 2004 மேரேஜ் ஆகிறப்ப எனக்கு வந்து கரெக்டாக 18 வயசே ஸ்டார்ட் ஆகலை. அந்த ஸ்டேஜில் தான் எனக்கு மேரேஜ் ஆச்சு. அப்போ நான் +1 படிச்சுட்டு இருந்தேன். +1 படிக்கிறப்பவே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டாங்க.
என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஆர்மி அப்படிங்கிறதுனால +2 வந்து நான் ப்ரைவேட்டாகவே தான் வீட்டில் இருந்தே படித்து எழுதினேன், ஒரு டியூஷன் சென்டர் போயிட்டு. அப்போ 2004லலாம் யோசிச்சு பாருங்கள், கல்யாணம் ஆகிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு படிக்கணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். அதனால நான் வீட்டில் இருந்தே தான் படித்து +2 முடிச்சினேன். அதுக்கப்புறம் 3 வருஷம் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பிஏ ஹிஸ்ட்ரி வந்து போட்டு விட்டுட்டாங்க மகா அப்பா. சரின்னு சொல்லிட்டு பிஏ ஹிஸ்ட்ரி போட்டுட்டு நானும் 3 வருஷம் அவங்க கூட போயிட்டேன். அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் வந்து எக்ஸாம் எழுதுவேன். 3 வருஷம் முடித்த பிறகு போஸ்டிங் அடுத்த இடம் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டாங்க. அப்போ நான் பிஎட் படித்தேங்க. பிஎட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எம்ஏவும் முடித்தேன். எம்ஏ முடிச்சுட்டு எம்எடும் முடித்தேன். எம்எட் முடிச்சுட்டு கரெக்டாக 2014 எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் வந்து கிடச்சிது. டெட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளியர் பண்ணிட்டேன். உடனே எக்ஸாம் வந்தது. நான் கரெக்டாக எக்ஸாம் எழுதுகிறப்ப அப்போ அப்புக்குட்டி வந்து 9 மாதம், ஜூன் மாதம் வந்து எக்ஸாம் எழுதுகிறேன். ஜூலை மந்த்து தான் அப்புக்குட்டி பிறந்தாங்க. இந்த மாதிரி லைஃப்பில் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கடின உழைப்பு, விடாமுயற்சி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் லைஃப்பில் அச்சீவ் பண்ண முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் என்னோடய ஸ்டோரியை சொன்னேன். இதெல்லாம் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் கிடையாது. நம்மளை விட சாதித்தவங்க இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க. நாம தான் பெருசாக சாதிச்சிட்டோம், நமக்கு தான் ரொம்ப பெரிய கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போவுமே துவண்டு போய் உட்காரவே கூடாது. அது ரொம்ப பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியும் இருக்கக்கூடாதுங்க. லைஃப்பில் எவ்வளவோ விஷயங்கள் சாதிக்கிறதுக்கு இருக்குது. ஆனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நாம் ஒரு சின்ன சின்ன சாதனைகள் தான் நம்மளால் சாதிக்க முடியுது. இது எதுக்காக இந்த வீடியோ சொல்கிறேன்னா ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னோடய ஸ்டோரியை ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய லைஃப்பில் எல்லாருமே என்னை டிமோட்டிவேட் பண்ணாங்க. வீட்டிலேருந்தே படித்து நீ எல்லாம் என்ன பண்ண போகிற, நாங்கள்லாம் ரெகுலராக ஸ்கூலுக்கு போனோம், ரெகுலராக இருக்கிறவங்களாலே ஒன்றும் வந்து கிழிக்க முடியல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுனாங்க. அப்படி சொல்கிறப்ப நான் வந்து அவங்க சொன்னதை நினச்சி மனசு தளர்ந்து உட்காந்துருந்தேன், கோழையாக இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் இன்றைக்கி வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் சாதிச்சிருக்க முடிஞ்சிருக்காது. அதனால் நாம் அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு யோசிக்காமல் நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோடு எந்த வேலையும் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி தாங்க. என்னோடய 20th wedding ஆனிவர்சரிக்கு வந்து பார்த்திங்கன்னா மாமா வந்து எனக்கு வந்து இதை கிஃப்ட் கொடுத்துருக்காங்க மகா அப்பா. வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். முடிஞ்சால் எனக்கு ஒரு விஷ் பண்ணுங்கள்.